மனிதருள் புனித நிக்கோலஸ். விலங்குகள், குழந்தைகள், படகோட்டிகள், காஃபனடுவான் மறைமாவட்டம், பிலிப்பைன்ஸ், மரிக்கும் மக்கள், கப்பல் பணியாளர்கள், நோயுற்ற மிருகங்கள், உத்தரிய ஆன்மாக்கள், டாண்டாக் மறைமாவட்டம், சுரிகாவோ நகர், கனரி தீவு, ஸ்பெயின். டொலண்டினோவின் புனிதர் நிக்கோலஸ் ஒரு ஆன்ம பலம் கொண்டவரும் இத்தாலிய புனிதரும் ஆவார். இவர் உத்திரியத்திலுள்ள ஆன்மாக்களின் பாதுகாவலர் என்று அறியப்படுகிறார். பதினெட்டு வயதில் துறவறம் பெற்ற நிக்கோலஸ் ஏழு வருடங்கள் கழித்தே குருத்துவம் பெற்றார். மறைபோதகம் செய்வதில் கீர்த்தி பெற்றிருந்த இவர் சிறந்த ஒப்புரவாளரும் ஆனார். ஆயிரத்தி இருநூற்றி எழுபத்தி நான்கில் தமது பிறந்த ஊருக்கு அருகிலுள்ள டொலண்டினோவுக்கு அனுப்பப்பட்டார். அங்கே இரு பிரிவினரிடையே கலவரம் நடந்து கொண்டிருந்தது. ஆயருக்கு பக்கபலமாக கேல்ப்ஸ் என்னும் பிரிவினரும் ரோம பேரரசுக்கு ஆதரவாக கிபெலின்ஸ் என்னும் பிரிவினரும் கலவரத்தில் ஈடுபட்டிருந்தனர். அங்கே அவர் சமாதான தூதுவராக பணிபுரிந்தார். ஏழைகள் மற்றும் குற்றச் செயல்களில் ஈடுபட்டிருந்தவருக்கும் போதனை செய்தார். நோயுற்றோருக்காக இறைவனின் அதிதூய அன்னை கன்னிமரியாளிடம் ஜெபித்து ரொட்டி துண்டுகளை வழங்கி அவர்களை குணமாக்கினார். அவருக்கு சம்மனசுகளின் காட்சிகள் காண கிடைத்ததாகவும் கூறப்படுவதுண்டு. தொடர்ந்த நோன்புகள் நோற்கும் வழக்கம் கொண்ட நிக்கோலஸ் ஒருமுறை ஒரு வாரத்துக்கும் அதிகமாக நோன்பிருந்த வேளையில் அன்னை கன்னிமரியாளும் புனிதர் அகுஸ்தினாரும் காட்சியளித்து சிலுவை அடையாளமிட்ட ரொட்டியை தண்ணீரில் நனைத்து உண்ணுமாறு கூறினர். நோன்புகளின் காரணமாக மிகவும் களைத்தும் பலவீனமாகவும் காணப்பட்ட நிக்கோலஸ் சிலுவை அடையாளமிட்ட ரொட்டிகளை தண்ணீரில் நனைத்து உண்டவுடன் புத்துணர்ச்சியும் புதிய பலமும் பெற்றார். ஏழைகளுக்கு உதவுவதிலும் சிறை சாலைகளுக்கு சென்று கைதிகளை கண்டு அவர்களுக்கு போதனைகள் செய்வதிலும் நோயுற்றோருக்காக கன்னிமரியாளிடம் ஜெபித்து ரொட்டி வழங்கி அவர்களை குணமாக்குவதிலும் வெற்றி கண்டார். அவருடைய இந்த வெற்றிகளுக்கான காரணம் என்னவென்று அவரிடம் கேட்கப்பட்டபோது தாம் இறைவனின் ஒரு கருவியே என்றார். தமது இறுதி நாட்களில் நோயுற்று அதிக வேதனையுற்ற நிக்கோலஸ் ஆயிரத்தி முன்னூற்றி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பத்தாம் தேதி மரணம் அடைந்தார். இவரது உடல்.